ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்த்துட்ருக்கிறது ராமேஸ்வரம் டூர் தான் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதில் ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து கடலில் குளிக்க போகிறது. நாங்கள் ஆல்ரெடி வந்து குளிச்சுட்டு நாங்கள் இப்போ வந்து வந்துகிட்ருக்கோம். வந்துட்டு இப்போ தான் வந்து இது ஃப்ரண்ட் சைடு. இது வந்து ராமேஸ்வரத்தில் வந்து நம்ம எது ஃபேமஸ் அப்படின்னு நம்ம சொல்லணுன்னா ராமநாத சுவாமி திருக்கோவில் தான் நம்ம ஃபேமஸ்ன்னு சொல்லலாம். அப்புறம் பனிரெண்டு ஜோதிர்லிங்கம் நம்ம நாட்டிலேயே ஃபுல்லாகவே இருக்குது. அதில் இதுவும் ஒரு கோவில், ஜோதிர்லிங்க தரிசனம் கொடுக்கக்கூடிய இதுவும் பன்னெண்டு கோவிலில் இந்த ராமேஸ்வரம் கோவிலும் ஒரு ஒரு கோவில். இதுதான் வந்து நம்ம கடலில் குளிக்க போகிறதுக்கான இடம். தனித்தனியாக வந்து நமக்கு நேராகவே ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு நம்ம கடலில் குளிக்கிற இடம் தான். இடம் மாற்றுறது எல்லாமே இருக்குது. சைட்லேயே நமக்கு ஹோட்டல் ஃபெசிலிட்டி அதுவும் இருக்குது. நாங்கள் இப்போ குளிக்க போனது டைம் வந்து ஃபோர் ஓ கிளாக்கு. அதனால் உங்களுக்கு ரொம்ப இருட்டாக இருக்கும், இப்போ தெரியாது. அதுவும் அமாவாசை டைம் அப்படிங்கிறதுனால அந்த இடத்துல தானம் கொடுக்கறதுக்கும் நிறைய பேர் அங்கேயே வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது தவசம்லாம் கொடுப்பாங்கள்ல, அதுக்கும் வந்து ஐயாலாம் வந்து தனித்தனியாக வந்து உட்காந்துருக்காங்க. அதுக்கெல்லாம் தனித்தனி பேமெண்ட்டு நிறையா வாங்குவாங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் அந்த பக்கம் போகலை. இப்போது நாங்கள் எல்லாம் குளிச்சு குளிச்சுட்டு இப்போ வந்தாச்சு. நேராக இப்போ கோயில் வந்து ராஜகோபுரம், இதுதான் ராஜகோபுரம். இதில் வந்து ஃபுல்லாக பார்த்தோன்னா இதோட பெயிண்டிங்கே பார்த்தோம் அப்படின்னா சந்தன கலரில் தான் மேலே வந்து பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ ஒரு அழகான ஒரு வடிவமைப்போடு இது இருக்குது. இப்போ நம்ம வந்து உள்ளார வந்து நம்ம என்ட்ரன்ஸ் ஆக போகிறோம். அதுலேருந்து நம்ம ரொம்ப தூரம் நடந்து வரோம். அந்த அந்த ராஜகோபுரத்துக்குள்ளார தான் நம்ம சாமி இருக்காங்க. நம்ம அவங்கள தான் நம்ம பார்க்க போகிறோம். எப்பொழுதும் முன்னாடிலாம் பார்த்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்து நம்ம சாமி பார்க்குற மாரி வந்து நேராகவே நமக்கு வந்து வழியமைச்சிருந்தாங்க. ஆனால் இப்போது ஃபுல்லாகவே இப்போ மாற்றிட்டாங்க. இதில் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், நிறையா வந்து பிளாக் பிளாக்காக அடைச்சி அடைச்சி வச்சு தான் நமக்கு வந்து கோவில் உள்ளாரையே நிறையா சுற்றுற மாதிரி வச்சு சுற்றுற மாதிரி அவ்வளோ நமக்கு சுற்றுற மாதிரி வச்சுருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ நமக்கு சுற்றி சுற்றி வருது அப்படின்னு சொல்லிட்டு. இதில் வந்து சிறப்பு தரிசனம் அது தனியாக இருக்குது. இது நார்மல் தரிசனம் நாங்கள் போனது. அதுலேயும் அவ்வளோ கூட்டம். நாலு மணினா அஞ்சு மணிக்கு நாங்கள் இப்போ இங்கே நிற்கிறது. இது மூலஸ்தானத்துக்கு முன்னாடி இதோட வடிவமைப்பு பார்த்திங்கன்னா இது உள்ளார அவ்வளோ ஒரு கற்தூண்களால் எல்லாமே பெயிண்டிங்கோட இப்போ வந்து புதுசாக பெயிண்டிங் அடிச்சிருக்காங்க. அதனால் அவ்வளோ அழகாக வந்து இருந்தது. இப்போது மேலே ஏறிட்டுருக்கோம். இது மேலே வழியால் நம்ம ஏறி தான் நம்ம இப்போ உள்ளார போகணும். இதுதான் வந்து முன்னாடி உள்ளார போகிறதுக்கான வாயில். இந்த வாயில் வழியால் தான் நம்ம போகிறோம். இப்போ நம்ம கர்ப்ப கிரகத்துக்கு முன்னாடி இருக்கோம். இந்த சிவலிங்கத்தை நல்லா ஃபுல்லாக வேறு அடைச்சி வச்சுருக்காங்க. இவர் தான் மூலவர். இது எடுக்கக்கூடாது, நான் ரொம்ப சிரமப்பட்டு உங்களுக்காக எடுத்திருக்கேன். ஓரளவு தான் தெரியும். அடுத்தது இது வந்து உள்ளார நம்ம சாமியை கும்பிட்டுட்டு நம்ம இப்போ வெளி பிரகாரம் நம்ம சுற்றி வரோம். இது ஃபுல்லாகவே இது வந்து கற்தூண்கள். அது வந்து வெளியில் பெயிண்ட் அடித்து வச்சுருந்தாங்க. இதில் வந்து பெயிண்ட் அடிக்கலை. இது வந்து உள்ளார அம்மன் சன்னதி நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அம்மன் சன்னதி தனியாகவே வந்து சிவன் சன்னதிக்கு அடுத்தது இது அம்மன் சன்னதி. இதுதான் அம்மன், நீங்கள் பார்த்துக்கோங்க.
இதுவும் நம்ம ரொம்ப இன்டீரியராக நம்ம எடுக்கக்கூடாது. இதிலேருந்து நம்ம கொடிமரத்தை நம்ம தரிசிச்சுட்டு இப்போ நம்ம வெளியில் வந்தாச்சு. மேக்ஸிமம் வந்து ஒரு நாங்கள் எப்போ நைட்டு அஞ்சு மணிக்கு போனோமா, வெளியில் வரத்துக்கு எட்டு மணி ஆயிடுச்சு. மூணு மணி நேரம் வந்து நம்ம உள்ளாரையே இந்த க்யூலேயே நின்று போக வேண்டியதாக இருந்துச்சு. உள்ளாரையே இதுக்கு உள்ளாரே குளம் மாதிரி வந்து வச்சுருந்தாங்க. இதுலேருந்து நம்ம அந்த அவுட் சைடு இமேஜை பார்க்குறது வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. இப்போ நம்ம வந்து ஃப்ரண்ட்டுக்கு முன்னாடி வந்துக்கிட்டு இருக்கோம். இதில் வந்து நாலு வாசல்கள் இருக்கும். கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு வாசல் வந்து இருக்குது. நமக்கு வந்து நம்ம கிழக்கு வாசல் வரையா போனோம் அப்படின்னா நம்ம மேற்கு வாசல் வழியால் தான் நம்மளை விட்றாங்க. அந்த அளவுக்கு நமக்கு கவுண்ட்ரு போட்டு நமக்கு உள்ளார அனுப்பி விட்டுட்டு ஒரு மூணு மணி நேரம் லைனில் நின்றுட்டு தான் நம்ம வெளியில் வர மாதிரி இருக்குது. இதுலேருந்து நம்ம பார்க்கும்போது இந்த தூண்கள் வந்து நேராக தான் இருக்குது. ஆனால் நம்ம இப்போ நம்ம ஃபோட்டோ எடுக்கும் போது எப்படி இருக்குன்னா பார்த்திங்கன்னா வளைஞ்ச ஷேப்பில் நமக்கு தெரியுது. அப்படியாவது கர்வ் ஷேப்பில் கட்டியிருக்கிற மாதிரி தெரியுது. அது ஒரு நம்ம தமிழர் பண்பாட்டில் இது ஒரு நம்ம சிறப்பு அப்படின்னே நம்ம சொல்லலாம். இந்த வளைவுகளை பார்த்தீங்கனாலே தெரியும் நான் சொல்கிறது. ஆனால் இந்த தூண்கள் வந்து வளைஞ்சு இல்லை, நேராக தான் இருக்குது. நம்ம ஆனால் பார்க்கும்போது இந்த லாஸ்ட்டு ஃபோக்கஸ் பண்ணி பார்த்தீங்கனாலே தெரியும், அப்படியே கர்வ் ஷேப்பில் இருக்கிற மாதிரி நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ வெளியிலேயே வந்து நமக்கு சூளம்லாம் வச்சு வந்து புல் அமைப்போடு வந்து ஒரு செட்டிங் வந்து கொடுத்துருந்தாங்க. இதுலேருந்து இந்த பார்த்திங்கன்னா தெரியும், பெரிய சூளம் அமைப்பு ஒன்று அந்த கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதை வச்சுட்டு இந்த கோபுரத்து வழியால் நம்ம வெளியில் போயிட வேண்டியதுதான். சரி, இந்த கோபுரத்தை வந்து ஒரு மார்னிங் டைம் அப்படிங்கிறதுனால ரொம்ப ஒரு அழகாக இருந்தது. நானும் தீராக்குட்டியும் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு அப்படியே வந்தோம். இதோட கட்டடக்கலை தான் வந்து ரொம்ப சிறப்பானது அப்படின்னு சொல்லலாம். இதில் இங்கேருந்து நாங்கள் ரொம்ப தூரம் நடக்க முடியாது அப்படிங்கிறதுனால ரிக்ஷா இருந்துச்சு. ரிக்ஷானா அந்த அந்த சைக்கிள்லேயே நம்ம வந்து உட்காந்து போகிறது தான். ஒரு பர்சனுக்கு வந்து பார்த்தோன்னா இருபது ரூபா வாங்கிக்கிட்டாங்க. நாங்கள் எங்கள் ஃபேமிலியோடு இருந்துட்டு இப்போ நம்ம தெற்கு வாசலில் ஏறுறோம். தெற்கு வாசலில் போய் மேற்கு வாசலில் இறங்குறதுக்கு நாங்கள் இது பண்ணோம். சரி, கரெக்டான நாங்கள் இது பண்ணி கொடுக்கல, கொஞ்சம் அதிகமாகவே கொடுத்துட்டு வந்தோம். ஏன்னா இதை மாரி உள்ளவங்களுக்கு தான் நம்ம அதிகமாக செய்யணும். கஷ்டப்படுறவங்களுக்கு நம்ம வந்து இருபது இருபது ரூபான்னு போட்டே நாங்கள் கொடுக்கல. மேக்ஸிமம் வந்து நாங்கள் நாலு பேர் போனதுக்கு நாங்கள் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் கொடுத்துட்டு வந்தோம். அவர் பார்க்க பாவமாக இருந்தது. மலைக்கு வேறு மாலை போட்டிருந்தாங்களா, அதனால் சரி பரவாயில்ல அப்படின்ட்டு நாங்கள் கொடுத்துட்டு வந்தோம். நம்மளால் முடிஞ்சது செஞ்சாச்சு. எங்கள் டூர் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.